ரஷ்ய எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்ஸி நவல்னி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் மரணமடைந்தார். அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. இவர் புதினை கடுமையாக எதிர்த்தவர் என்பது கவனிக்கத்தக்கது. மோசடி, நீதிமன்ற அவமதிப்பு, அறக்கட்டளை மூலமாக முறைகேடாக பணம் பெற்றது, தீவிரவாதத்தை தூண்டுதல் மற்றும் நிதியளித்தல், சட்டவிரோத தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை உருவாக்குதல், நாஜி கொள்கைகளுக்கு புத்துயிர் கொடுத்தல் மற்றும் ஆபத்தான செயல்களுக்கு குழந்தைகளை தூண்டுதல் என்ற பல்வேறு வழக்குகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார் அலெக்சி நவல்னி. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடைசியாக பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதன்படி ரஷ்யாவின் கார்ப் நகரத்தில் உள்ள ஆர்டிக் சிறையில் நவல்னி அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிறையில் வெள்ளிக்கிழமை வாக்கிங் சென்ற நவல்னி திடீரென மயங்கி விழுந்து சுயநினைவை இழந்ததாகவும், இதன் பின் மருத்துவர்கள் முதலுதவிக்கு பின் ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லப்பட்டதாகவும், சிகிச்சை பலனளிக்காததால் மரணமடைந்ததாகவும் ரஷ்ய சிறைத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நவல்னியின் மரணம் குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு செய்தி தொடர்பாளர்கள் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் உலகெங்கும் அரசியல் வட்டாரங்களில் அதிகம் அடிபட்ட பெயர்களுள் ஒன்றுதான் அலெக்சே நவல்னி. எதிர்கால ரஷ்யா என்ற அரசியல் கட்சியின் தலைவர், வழக்கறிஞர். ஊழலை, அதிலும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் செய்து வருவதாக நம்பப்படும் ஊழலை தீவிரமாக எதிர்த்தவர். எதிர்க்கட்சி தலைவர்களில் ஒருவரான இவர் ரஷ்ய நிர்வாகத்தை சீர்திருத்த வேண்டும், ஊழல் நடவடிக்கைகளை ஒடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தவர். ரஷ்யாவில் மக்களுக்கிடையே இவருக்கு வளர்ந்து வரும் செல்வாக்கு காரணமாகவும் புதினின் கடுமையான ஒடுக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் நாட்டில் ஊழலுக்கு எதிராக பெரும் போராட்டங்களை தொடர்ந்ததால் உலக அளவில் பேசப்பட்டவர். நவல்னிக்கு யூடியூபில் அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்டும் ட்விட்டரில் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டும் ஆதரவாளர்கள் இருப்பது அவருடைய செல்வாக்கை காட்டுகிறது. இவ்விரு சமூக ஊடகங்களை பயன்படுத்தித்தான் ரஷ்ய அரசின் ஊழல்கள் தொடர்பான ஆதாரங்களை அவர் வெளிப்படுத்தினார். இதனை புத்தினால் தாங்க முடியவில்லை என்பதால் அவரை சிறையில் அடைத்தார் என்று கூறப்படுவது உண்டு. ரஷ்யாவை இப்போது புத்தினின் ஐக்கிய ரஷ்யா கட்சி ஆள்கிறது. திருடர்களையும் சதிகாரர்களையும் கொண்டதுதான் ஐக்கிய ரஷ்ய கட்சி என்று இரண்டாயிரத்தி பதினொன்றில் அளித்த வானொலி பேட்டியில் அறிவித்தார் நவல்னி. அப்போது முதலே அவருக்கும் புத்தினுக்கும் பகைமை ஏற்பட்டுவிட்டது. நவல்னி தொடங்கிய ஊழலுக்கு எதிரான அறக்கட்டளைக்கு மக்களிடையே ஆதரவு அதிகம். ரஷ்யாவின் உயர் அதிகாரிகள், அரசியலர்கள் சம்பந்தப்பட்ட ஊழல்களை ஆவணப்பூர்வமாக அம்பலப்படுத்தினார் நவல்னி. அப்போது பிரதமர் பதவியில் இருந்த திமித்ரி மெத்வதேவ் தொடர்பான ஆவணங்களை வெளியிட்ட பிறகு நாடு முழுவதும் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடினார்கள். ஊழல் குற்றச்சாட்டுக்களை சுமத்திய நவல்னி மீதே ரஷ்ய அரசு இரண்டாயிரத்தி பதினொன்று ஜூலையில் பணத்தை முறைகேடாக கையாடல் செய்ததாக கூறி வழக்கு தொடுத்து தண்டனையும் பெற்று தந்தது.
ஆனால் இந்த ஆணை நிறைவேற்றப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மாஸ்கோ நகர மேயர் பதவிக்கான தேர்தலில் நவல்னி போட்டியிட்டு இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளுடன் இரண்டாம் இடத்துக்கு வந்தார். புதின் நிறுத்திய செர்கி சோபியானின் வெற்றி பெற்றார். இருப்பினும் நவல்னிக்கு மக்களிடமிருந்த செல்வாக்கு இதன் மூலம் வெளிப்பட்டது. தொடர் ஆட்சி காரணமாக புதினின் செல்வாக்கு மக்களிடையே உண்மையில் கூடவில்லை. ஆனால் எதிர்வரிசையில் செல்வாக்குள்ள அல்லது துணிச்சல் மிக்க தலைவர்கள் யாரும் தோன்றிவிடாதபடிக்கு புதின் தொடர்ந்து அவர்களை வேரறுத்து கொண்டே இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. நவல்னி மட்டுமே தனது கல்வி, பணி, அனுபவம் காரணமாக புதினின் ஊழல்களை ஆதாரபூர்வமாகவே நிரூபித்தார். இதனால் நவல்னியை எல்லா வகையிலும் தீர்த்து கட்டவே புதின் பார்க்கிறார் என்று கூறப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கில் நவல்னி மீது மேலும் ஒரு நிதி கையாடல் வழக்கு போடப்பட்டது. இவ்விரண்டும் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை. மேற்கொண்டு தேர்தல்களில் அவர் போட்டியிடக்கூடாது என்பதற்காக போடப்பட்டவை. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெறவிரு இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெறவிருந்த அதிபர் தேர்தலில் போட்டியிட நவல்னி தயாரானார். இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரிலேயே பிரச்சாரத்தை தொடங்கினார். புதினின் ஆணைக்கு கட்டுப்பட்ட ரஷ்ய தேர்தல் ஆணையமோ நவல்னி தேர்தலில் போட்டியிட தடை விதித்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டார். உச்சநீதிமன்றமும் அவரது மனுவை ஏற்காமல் நிராகரித்தது. இதையடுத்து புதினின் ஐக்கிய ரஷ்ய கட்சிக்கு கிடைக்கக்கூடிய இடங்களை குறைக்க வியூக அடிப்படையில் வாக்களிக்கும் முறையை வாக்காளர்களிடம் நவல்னி பரப்பினார். அதன்படி ஐக்கிய ரஷ்யா கட்சியை தவிர வேறு எந்த கட்சியின் வேட்பாளர்களுக்கும் மக்கள் வாக்களிக்கலாம். இது புதினுக்கு கோபத்தை அதிகப்படுத்தியது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் டாம்ஸ்க் நகரிலிருந்து மாஸ்கோவுக்கு விமானத்தில் செல்லும் போது அலெக்சி மயங்கி விழுந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் ஜெர்மனியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அலெக்சி நவல்னிக்கு விஷம் வைக்கப்பட்டிருப்பதை ஜெர்மனி அரசு உறுதிப்படுத்தியது. நரம்புகளை பாதித்து செயலிழக்க வைக்கும் நோவிசோக் என்ற விஷம் அவர் மீது பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்தது. ஜெர்மனியின் பெர்லின் நகரில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஒரு மாதத்துக்கு பிறகு அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தார். தன்னை கொல்ல நடந்த முயற்சிக்கு புதின் தான் காரணம் என்று குற்றம் சாட்டினார். பெடரல் செக்யூரிட்டி சர்வீஸ் என்ற ரஷ்ய அரசின் உளவு அமைப்புதான் இதை செய்தது என்பது தெரிய வந்தது. இதையடுத்து ரஷ்ய உயர் அதிகாரிகள் மீது ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன், அமெரிக்கா, ஆசிய நாடுகள் தடை விதித்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினேழில் நவல்னி மீண்டும் ரஷ்யாவுக்கு திரும்பினார். பரோல் விதிமுறைகளை மீறிவிட்டார் என்று குற்றம் சாட்டி அவரை மீண்டும் சிறையில் அடைத்தது ரஷ்ய அரசு. புதினின் அரண்மனை என்ற பெயரில் அவரை பற்றிய ஊழல்களை அம்பலப்படுத்துவதாக கூறி மேலும் ஒரு ஆவணம் வெளியானது.
இதையடுத்து மக்கள் மீண்டும் நாடு முழுக்க புதினுக்கு எதிராக பெருந்திரளாக அணிவகுத்து போராட்டம் நடத்தினர். இதையடுத்து அதே ஆண்டு பிப்ரவரி இரண்டில் ஏற்கனவே ஒரு வழக்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தண்டனை தீர்ப்புக்கு உயிர் ரிப்பீட் தண்டனை தீர்ப்புக்கு உயிர் கொடுத்து அவரை மீண்டும் சிறையில் அடைத்தது அரசு. விளாடிமிர் ஒப்லாஸ்ட் என்ற இடத்தில் இரண்டரை ஆண்டு கட்டாய உடலுழைப்பு சிறைவாசம் அவருக்கு விதிக்கப்பட்டது. சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு மீண்டும் கொடுமைப்படுத்தப்பட்டார் நவல்னி. மனசாட்சியின் கைதி என்று அவரை வர்ணித்த ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு அவருக்கு அங்கீகாரம் அளித்தது. மனித உரிமைகளை காப்பதற்காக தொடர்ந்து போராடும் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சக்கரோவ் விருது வழங்கப்பட்டது. ஜெர்மனியில் நவல்னி இருந்தபோது ரஷ்ய அரசு அவருடைய ஆதரவாளர்களை கைது செய்வது, மிரட்டுவது என்று பல வழிகளில் அச்சுறுத்தியது. இதனாலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினேழில் ரஷ்யா திரும்பினார் நவல்னி. ரஷ்ய அரசிடம் முறையாக அனுமதி பெறாமல் வெளிநாடு சென்றதற்காகவும் ஏற்கனவே குற்ற வழக்கில் கைதாகி இருந்த போது விதித்த நிபந்தனைகளை மீறி வெளிநாட்டுக்கு அரசுக்கு அறிவிக்காமலேயே சென்றதற்காகவும் அவர் கைது செய்யப்படுவதாக தெரிவித்தும் அவரை விமான நிலையத்திலேயே கைது செய்து சிறையில் அடைத்தனர். நவல்னியை கைது செய்ததை கண்டித்து ரஷ்யாவில் மாபெரும் எதிர்ப்பு ஊர்வலங்கள் நடந்தன. ஜனநாயகத்தை மீட்கவும் ஊழலை ஒழிக்கவும் தொடர்ந்து பாடுபடும் அவரை ஜனநாயகவாதிகள் ஆதரிக்கின்றனர். புதினுக்கு அவர் பெரிய தலைவலியாக இருந்தார். புதின் செய்ததாக கூறப்படும் ஊழலை மட்டுமல்ல, சர்வாதிகார போக்கையும் அவர் எதிர்த்தார். அரசியல் சித்தாந்தங்களில் அவர் மிதவாதியாகவும் நடுநிலையாளராகவும் இருந்தார். இதனால் அவர் புதிதாக தொடங்கிய கட்சியை கூட சட்டப்படி பதிவு செய்ய விடாமல் தொடர்ந்து தடைகளை ரஷ்ய அரசு ஏற்படுத்தி வந்தது குறிப்பிடத்தக்கது.